பூ வேலைக்கு உண்டான தெர்மாகூல் ரவுண்டு இது. இது ரவுண்டு நீங்கள் என்ன சைஸு சொல்கிறீங்களோ அதை நான் கட் பண்ணி கொடுப்பேன் நான். இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்டர் நான் அமுச்சிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டிலேருந்து எங்கே வேணாலும் ஃபோன் பண்ணலாம், எந்த ஊர்லேருந்து ஃபோன் பண்ணலாம். நான் கொரியரில் போட்டு விடுவேன் நான். என்ன ரவுண்டோட சைஸு, உயரம், திக்னஸ், என்ன திக்னஸில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த சைஸில் நான் கட் பண்ணி கொடுப்பேன் நான் உங்களுக்கு. இது பூ அலங்காரம், சாமி அலங்காரம், பூ மாலை கட்டுறதுக்கு சைடில் இது வைக்கிறது. இதை சுற்றி நம்ம வந்து வெல்வெட்டு துணி சுற்றி விட்டு அதுக்குள்ளே Design பண்ணுவாங்க. அதை பூக்காரவங்களுக்கு தெரியும். இந்த பூக்காரவங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கெல்லாம் தெரியும். இது பூக்காரவங்க உங்களுக்கு தேவையானது இது வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பர் இருக்குது, இதை கால் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய பேர் தமிழ்வாணன், சென்னையில் இருக்கேன். இந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெர்மாகூல் ரவுண்டு பூ அலங்காரத்துக்கு சாமி அலங்காரம் சாமி அலங்காரம் சாமி அலங்காரம் மாலை உண்டான தெர்மாகூல் ரவுண்டு. Thanks.